கரத்தினாலே என்னையும் சுமந்தீரே, தாங்கிடுவீரே உம் கரத்தினாலே என்னையும் சுமந்தீரே. நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் தேவனுக்கு உண்மையாக இருக்கிறோமாம் என்று நாம் செக் பண்ண வேண்டும். இதோ ஒரு செக்கிங் இன்ஸ்பெக்டர் எல்லாவற்றையும் செக் பண்ணுறாரு. ஆனால் நாம் நம்மளுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் செக் பண்ண வேண்டும். இதோ தேவனுடைய காரியத்திலே நாம் கருத்தாக இருக்கிறோமா? தேவனிடத்திலே நாம் பேசுகிறோமா? தேவன் நம்மோட கூட பேசுகிறாரா? இதோ நம்மளுடைய கட்டுகள், சில விதமான மந்திர மாதிரிய செயல்கள் எல்லாவற்றுக்கும் அவர் ஒன்றுமில்லாமல் அழிக்கிற தேவன். அவர் முன்பாக நிற்பவன் யார்? இதோ உனக்கு இதோ நீ ஆகாரம் செய்யும் போது கூட அங்கே நீ ஒரு ஜபத்தை செய்ய வேண்டும். இந்த ஆகாரத்திலே இதோ நீங்கள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். நாம் சாப்பிடும்போது அந்த ஆகாரத்திலே தேவனுடைய கரம் காணப்பட வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் தேவனை புகழும் போது அங்கங்கே சத்துரு வெக்கப்பட்டு ஓடி போகுவான். உனக்கு எத்தனையோ விதத்திலே அவன் உன்னை சோதித்திருப்பான். நீ அந்த சோதனையை கண்டு விழுந்து போவாயானால் நீ நிச்சயமாகவே எழுந்திருக்க முடியாது. இதோ நீ தேவனிடத்திலே போராடு, வேதத்தை படி, 10 நிமிஷமாகிலும் அந்த வேதத்தை படி. உனக்கு நிறைய ஆசீர்வாதங்களை அவர் தருவார். இதோ வேதத்தில் உள்ள ரகசியங்கள் பிரமிக்க முடியாத வார்த்தைகள். ஒரு நாளைக்கு 10 நிமிடங்கள் அந்த வேதத்தை படித்தால் உன் இருதயத்திலே பயங்கரமான மகிழ்ச்சியும் உனக்கு புது பலத்தை அடைந்தது போல நீ காணப்படுவார். நீ ஒரு பிரியாணி சாப்பிட்டாலும் அந்த சந்தோஷம் உனக்கு வராது. ஆனால் நீ வேதத்தை படிக்கும்போது வருகிற சந்தோஷம் உன்னால் காண முடியாது. அதை படிக்கிறதற்காக ஜெபிக்கிறதற்காக நீ கண்ணீர் விடு. நிச்சயமாக அந்த வழியிலே உன்னை தேவன் கொண்டு போவார். இந்த உலகத்தினுடைய காரியங்கள் உன்னை எல்லாம் அழிவுக்குள்ளாக நடத்தும். ஆனால் தேவனுடைய காரியங்கள் உன்னை உயர்ந்த ஸ்தலத்திலே நிறுத்தும். அவர்தான் உன் தேவன். இதோ உனக்கு கடன் வாங்குவதற்கு அவர் அனுமதி செய்ய மாட்டார். இதோ உனக்கு வீணான செலவுகள் அவர் அனுமதி செய்ய மாட்டார்.
தேவனிடத்திலே நீ ஜெபிக்கும் போது, அந்த ஆகாரத்தை ஜெபித்து சமைக்கும் போது ஒரு ஜெபம் ஏறெடுக்க வேண்டும். ஆங்காங்கே கர்த்தர் வல்லமையாய் உன்னோடு கூட இருப்பார். சகலத்தையும் செய்கிறவர். இது என்ன இவ்வளோ ருசியாக இருக்கிறது இந்த பதார்த்தங்கள்? ஏனென்றால் நீ ஜெபித்து செய்கிறாய். கர்த்தர் உன்னுடைய ஆகாரத்தை ருசிகரமாய் மாற்ற வல்லவர். வல்லமை உள்ள தேவனை நீ சாப்பிடு. இதோ கொஞ்ச நேரம் கிடைச்சா கூட நீ தேவ சமூகத்தில் உட்காரு, அங்கே இங்கே பேச வேண்டாம். இதோ உன்னுடைய நாட்கள் சீக்கிரமாய் ஆண்டவருடைய வருகை வந்து கொண்டிருக்கிறது. அவர் வரும்போது நாம் பிரமிப்பாய் அவரோடு கூட கடந்து போவோம். நீங்கள் யாவரும் தேவனிடத்திலே கடந்து வந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. எனக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் கொடுங்க, சேனல்களை உயர்த்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க.